நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிரகங்களை நமக்கு கிரகங்கள் வந்து நம்ம ஜாதகத்துல நமக்கு வந்து தடைகள் கொடுக்கறதா இருந்தா கூட நம்ம வந்து அந்த இடத்துல கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அந்த கிரகங்கள் நமக்கு உறுதியா சப்போர்ட் பண்ணும். இப்ப சொல்ல போற விஷயம், வீட்டுல 4 பேர் 4 ராசியில இருப்பாங்க, 4 திசைகள் நடக்கும், 4 விதமான பாதிப்புகள் இருக்கும். எது இருந்தாலும் சரி, சுக்கிரன் அப்படின்னா பொருளாதாரம், சுக்கிரன் அப்படின்னா பணம், சுக்கிரன் அப்படின்னா லட்சத்துல வரக்கூடிய பணம். அப்ப இந்த லட்சத்துல வரக்கூடிய இந்த பணத்தை நம்ம வந்து சேமிச்சாதான் கோடியா மாத்த முடியும். அப்ப இந்த பண வரவுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி உருவாக்க முடியும். இதுல வந்து வீட்டுல வந்து எப்பவுமே கண்ணாடினால, அதாவது பீங்கானான தட்டு, பீங்கான் காஃபி கப்பு, இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிங்க. ஏன்னா இந்த பீங்கான் அப்படின்னாலும் சுக்கிரன். அது போலவே கண்ணாடி பாட்டில்ல தண்ணி குடிக்கிறது, வாயுங்கிறது 2ஆம் இடம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது 2ஆம் இடம்ங்கிறது, தண்ணி பாட்டில் அப்படிங்கிறது தண்ணி கண்ணாடி பாட்டில் அப்படிங்கிறது சுக்கிரன், தண்ணி அப்படிங்கிறது சந்திரன். அப்ப இந்த கிரகங்கள்லாம் பாருங்க, ரொம்ப சிம்பிளா நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம். நம்ம சாப்பிடக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது உணவுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இது போல வந்து வீடுகள்ல வந்து கண்ணாடி பாட்டில்ல தண்ணி குடிக்கிறது, அதாவது பீங்கான் பொருட்களை பயன்படுத்துறது, இதெல்லாம் கிளீன் பண்றதுக்கும் நமக்கு ஈஸியா இருக்கும். நமக்கு வந்து அது வந்து ஒரு கிரகமாகவும் நமக்கு ஆக்டிவேட் பண்ணி ஒரு பொருளாதார மாற்றத்தை ஒரு கம்பீரமா இருக்கும். நீங்க வந்து வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே பீங்கான்ல தான் பயன்படுத்துறாங்க. அவங்களாம் நம்மள மாதிரி பாத்திரம் வச்சு பாத்திரம் விளக்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கஷ்டப்படுறதே இல்லை. அதனால அதாவது குடும்ப பெண்களுக்கு இது ஒரு டிப்ஸ் ஆச்சு, பீங்கான் பொருட்களை ஃபாலோ பண்றது. அதை ஃபாலோ பண்றதுனால நமக்கு பொருளாதாரமும் மேம்படும். அப்படிங்கும்போது எல்லா இடங்களிலும் இந்த எவர் சில்வர் பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு பிளாஸ்டிக் பொருட்கள்ல போய்லாம் மண் இதாவது உப்பு போட்டு வைக்கிறீங்க, இதெல்லாம் தவிர்த்துட்டு உப்பு போட்டு வைக்கிறது கூட கண்ணாடியில போட்டு வைங்க, கண்ணாடி பவுலுங்கள்ல போட்டு வைங்க. வீட்டுல பயன்படுத்துற பிளேட்டு, சாம்பார் ரசம் ஊற்றி வைக்கிறதுக்கெல்லாம் பீங்கான் ஆளான கப்புங்க, டீ காஃபி குடிக்கிறதுக்கு பீங்கான் கப்பு, ப்ளஸ் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கண்ணாடி பாட்டில், இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிங்க பாருங்க. உங்களோட வாழ்வாதாரத்துல ஒரு மாற்றம், வாழ்வியல்ல ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரும் பொழுது பெருமளவுக்கு நமக்கு மனமகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு கிடைக்கும். இது எல்லாமே தயார் பண்ணி வச்சுங்க. 2025 ஜனவரி அன்னைக்கு எல்லா பழைய எவர் சில்வர் பாத்திரத்தையும் தூக்கிட்டு கண்ணாடியில் ஆனதை, பீங்கான் ஆனதை வீட்டுல பயன்படுத்த ஆரம்பிங்க. ராயலா இருக்கும் உங்க குடும்பம். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.